மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ஹாலில் வந்து இருக்காங்க. ராகவன் வந்து புரிஞ்சிக்காம கண்மணி சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட வந்து சண்டைக்குன்னு வந்து நிற்கிறாங்க. கார்த்தி வந்து டேய் என்னடா உன் பிரச்சனை, உன் பொண்டாட்டி சொல்கிற எல்லா பேச்சையும் வந்து கேட்டுட்டு அப்படியே இங்கே தையா தக்கான்னு குதிக்காதுன்னு சொல்லி கரெக்டாக வந்து நெத்தி அடியாக அடிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி உடனே என்னடா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, பின்ன என்ன ஏதுன்னு முதல்ல விசாரி, விசாரித்ததுக்கப்புறம் பேசு. ஒருத்தவங்க சொல்கிறது மட்டும் சரின்னு நினச்சி பேசாத. இங்கே தானே மாறன், வீரா, நம்ம வள்ளியத்தை இருக்காங்க. வள்ளியத்தை பொதுவானவங்க தானே, அவங்கள்ட்ட கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கரெக்டாக வந்து பிடிச்சி பேசுகிறாங்க. உடனே பார்த்தீங்களாங்க, நான் தான் வந்து நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி உங்கள் எல்லாட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு இவங்க எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குங்க அப்படின்னு சொன்னோன்னே கண்மணி பேசுகிறதெல்லாம் உண்மை நினச்சிட்டு அந்த இடத்துல பாடுறா அவ எப்படி வந்து வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்கானே, ஏன்டா அப்படி போட்டு படாப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து கேட்குறாங்க. டே ராகவா, புரிஞ்சுக்காம பேசுகிறடா, சுற்றி இருக்கிறவங்களாம் பேசுகிறத கொஞ்சமாவது வந்து காது கொடுத்து கேளுன்னு மாறன் வந்து பேசுகிறாங்க. ஏய் இவன் மரியாதையாக மன்னிப்பு கேட்டே ஆகணுங்கிற மாதிரி ராகவன் வந்து சொன்னோன்னே அந்த இடத்துல கார்த்தி வந்து கடுப்பாயிட்டாங்க. டேய் செய்யாத தப்புக்கு அதுவும் உன் இஷ்டத்துக்கு இவங்க எல்லாம் வந்து பேசுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி நீ இங்கே உட்காந்து பேசுவ, அதுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து மன்னிப்பு கேட்கணுமா, என்னால் முடியாது, ஆக வேண்டியதெல்லாம் பாரு, என்னது மன்னிப்பு கேட்க முடியாதா, என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லி கார்த்தியை வந்து அடிக்கலான்னு சொல்லிட்டு ராவன் மட்டும் வராங்க. உடனே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிறாங்க. நம்ம வள்ளி என்னடா நினைக்கிற, நடு ஹாலில் வந்து அண்ணனும் தம்பியும் வந்து இது மாதிரி சண்டை போட்டுக்கிற, ராகவா நீ மூத்த புள்ளப்பா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து சொன்னோன்னே, ஆமாத்த மூத்த புள்ளனாலே எல்லா இடத்துலையும் வந்து விட்டு கொடுத்து தானே போனோம், உனக்கு என் மேலே விட இவங்க மேலே தானே பாசம் அதிகம், அப்போனா நான் என்னடா ஒரு பட்சமாக நடந்துக்கிறேன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கேட்டோன்னே, இல்லைன்னு வேற சொல்கிறியா, உனக்கு என்னையும் கண்மணியும் கண்டா இலக்கரமாக தான் தெரியும், ஆனால் மாறனையும் வீராவையும் வந்து அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து உயர்த்தி வந்து பேசுவேன், விட்டு கொடுக்க மாட்டேன். அந்த இடத்துல வந்து இப்போ கார்த்தியும் புதுசாக வந்து சேர்ந்துருக்கான், எங்களை பார்த்தா தான் உனக்கு இலக்காரமாக தெரியுதுல்ல அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. டேய் வள்ளி அம்மா முன்னாடி குரல் வசத்துற, அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு மாறன் வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. அப்படி தாண்டா பேசுவேன்னொன்னே அந்த இடத்துல வந்து அடிக்கலான்னு போகிறாங்க. நம்ம மாறன் சும்மானு இருடா, நீ தேவலாம் பிரச்சனை பண்ணாத அப்படின்னு வள்ளி வந்து மாறன் கிட்ட சொன்னோன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க. ஆனால் புரிஞ்சு போச்சாத்த, நீங்கள் எல்லாரும் ஒன்று, நாங்கள் ரெண்டு பேரும் தனி இல்லை, போட்டும் போட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, டேய் என்னடா மாறா இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான் இவன் அப்படின்னு சொல்லும்போது, மாமா நீங்கள் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறீங்க மாமா, அக்கா சொல்கிறது எதுவும் உண்மை இல்லை. ஓகே இதுவே வந்து வீரா இது மாதிரி நடந்திருந்தா மாறன் இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பானா? டேய் நடக்காத விஷயத்தை வந்து ஏன்டா அப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னொன்னே ராகவன் தான் வந்து கையை தூக்கி தூக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. பிரச்சனை வந்து அமைதியாகிற மாதிரி தெரியுது அந்த இடத்துல. ஒன்றா கண்மணி வந்து தூண்டி விட்றாங்க ராகவனை. ஏங்க நீங்கள் ஏங்க அவங்க கிட்டலாம் வந்து அடி வாங்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் என் தம்பின்னு நான் விட்டு கொடுத்து போனால் அவங்க என்ன அடிக்க வராங்க அப்படின்னு சொன்னோன்னே, பாத்தியா வீரா நல்லா தூண்டி விட்றாங்கல்ல, சூப்பர், நம்ம குடும்பத்தை வந்து உண்டலன்னு ஆக்கணும் தான் இவங்க இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்காங்க போல இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணன் தம்பியாக இருக்கிற எல்லாரையும் வந்து பிரிக்கிறது தான் கண்மணியோட வேலையா? என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நான் இருக்கும்போதே வந்து என் ஒய்ஃபை பற்றி இப்படியெல்லாம் பேசுகிறீங்களே, நான் இல்லைன்னா நீங்கள் என்னென்னலாம் பேசுவீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. ராகவன், டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? அண்ணி தூண்டி விடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நாங்கள் வந்து அமைதியாக தான் இருக்கோம், நாங்கள் வந்து எங்கள் அண்ணனை அடிக்க போகிறோமா? ராகவன் தான் வந்து கையை தூக்கி தூக்கி அடிக்கிறதுக்காக வராங்க. வள்ளி வந்து தடுக்கிறாங்க. சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறீங்க போல இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாண்டா என் ஒய்ஃபை பார்த்தா உங்களுக்கு இலக்காரமாக தான் தெரியும், இப்போ மன்னிப்பு கேட்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லும்போது, அத்தை உன்னோட சப்போர்ட் இருக்கனால தானே இவங்க எல்லாரும் வந்து இப்படி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் அப்போனா உன்னை கண்டுக்கல, உனக்கு நான் சின்ன வயசுலேருந்து எதுவுமே செஞ்சதில்லைன்னு சொல்கிறியா? ஆமாம், நீ எனக்கு என்ன செஞ்சுட்ட அப்படின்னு சொல்லும்போது மாறன் வந்து என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, அவங்க நமக்கு அம்மா ஸ்தானத்துலேருந்து என்னெல்லாம் செஞ்சுருப்பாங்க, ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மாறா இனிமேட் நீ எந்த வார்த்தையும் பேசக்கூடாது, இங்கேருந்து போடானோன்னே, மாமா நீங்கள் பண்ணுறது எல்லாமே வந்து தப்பு மாமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வீராவும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தி இங்கேருந்து போடா அப்படின்னு சொன்னோன்னே வள்ளி மட்டும் நம்ம ராகவன் கிட்ட வந்து எடுத்து சொல்கிற மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க, அச்சச்சோ அத்தன்னு கூட பார்க்காம இப்படியெல்லாம் பேசிட்டோமே, எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறி, சாரியத்தை மன்னிச்சிருங்கன்னு ராகவன் வந்து கேட்கறதுக்காக வராங்க. அப்பன்னு பார்த்து ராகவன் கையை வந்து இறுக்கமாக பிடிச்சிடுறாங்க நம்ம கண்மணி. உடனே வந்து அவங்க பழையபடிக்கு வந்து போயிடுறாங்க, கோவமாகவே ஆயிடுறாங்க. அத்தை விடு அத்தை, நீ யார் எப்பேற்பட்டவங்கன்னு தெரிஞ்சிருச்சு, இனிமேட்டு எதுக்கு நம்மலாம் பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் மாட்டுங்க எனக்கு என்னன்னு போகிறாங்க. வள்ளியம்மா மட்டும் வேதனையோடு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து வீராவும் மாறனும் மட்டும் பக்கத்தில் வந்து இருக்காங்க. என்ன அத்தை விடு அத்தை, இதெல்லாம் ஒரு விஷயமா? டேய் அவன் பேருக்கு தான்டா மூத்த பிள்ளை, அவன் எப்போதும் இருட்டுனா கூட பயப்படுவான்டா, ஏன் பக்கத்தில் தான்டா உட்காந்து தூங்கிட்டு இருப்பான். அப்படி இருக்கும்போது அவனுக்காக நான் பார்த்து பார்த்து எல்லாமே செஞ்சுருக்கேன்டா சின்ன வயசுலேருந்து, நீங்களாம் கூட தைரியமாக இருப்பீங்க, அவன் அப்படியெல்லாம் இருந்ததே இல்லை. ஆனால் இப்போ அவன் என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கான். அத்தை சும்மானு இருத்த, ஒரு மணி நேரம் கூட அவன் வந்து பேசாமல் இருக்க மாட்டான், நீ வேற வந்து ஃபீலிங்காக வந்து பண்ணிக்கிட்டு இருக்க. அவன் அத்தான்னு கூப்பிட்டா நீ பேச ஆரம்பிச்சிருவல்ல. வள்ளியை பார்த்தா உங்களுக்கு இலக்காரமாக போச்சு, எதுவாக இருந்தால் என்ன, இவளுக்கு தான் வந்து யோசிக்கவே தெரியாது, என்ன சொன்னாலும் ஆமாம் சாமின்னு நம்ம சொல்லிடுவோம், அதனால தானடா நீங்கள் எல்லாரும் என்னை போட்டு இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. ராகவன் வந்து மனசார நான் செஞ்சதெல்லாம் தப்பு, நீ எனக்கு எவ்வளவோ செஞ்சுருக்கேங்கிற விஷயத்த சொன்னால் மட்டும்தான் நான் பேசுவேன், இல்லாட்டி நான் அவன்கிட்ட பேசவே மாட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே கண்மணி வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து சாதித்த மாதிரி மாடியில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஸ்வீட்லாம் சாப்பிட்டுட்டு ரசித்து பாட்டை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. வீரா மாட்டுக்கும் அங்கே வந்து போகிறாங்க.
என்ன வீரா பாட்டு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எதுக்காக என் குடும்பத்தை கஷ்டப்படுத்துகிற, என்னது இது உன் குடும்பமா அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து கேட்டோன்னே, ஆமாம் இது நம்ம குடும்பம்னு சொல்லியிருக்கணும், நீ தான் அதுக்கு ஒத்து வர மாட்டேங்கிறியே, இப்போ தான் நான் நினச்ச காரியத்தை வந்து இப்போ தான் நடத்துறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கேன், அதுக்குள்ளேயே வந்து நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா என்னம்மா பண்ணுறது, நான் இப்போ தான் போக வேண்டிய பாதையில் கரெக்டாக வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் வேகமாக தான் போவேன், அந்த பாதையில் கண்டிப்பாக நான் தான் ஜெயிப்பேன், பார்த்துக்கம்மா, அதில் நிறையா வளைவு நெளிவுலாம் வரும், அதுக்கப்புறம் வேகத்தடையெல்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னா, ஓ இது எல்லாம் நீ தானா அப்படின்னு சொல்லி வீராவை பற்றி நக்கல் அடிச்சு சிரிக்கிறாங்க. ஆமாம், நீ இத்தனை நாளாக வந்து நானும் மாறனும் வந்து சேரக்கூடாது, இந்த குடும்பத்துக்கு வந்து என்னால் எந்த விதத்துலையும் வந்து சந்தோஷம் கிடச்சிடக்கூடாதுன்னு நினச்சேன், நானே அப்படி தான் பேசிக்காக வந்து யோசிச்சதுனால அப்படியே விட்டுட்டேன். ஆனால் எப்போ நீ இந்த அளவுக்கு யோசிச்சிட்டியோ என் குடும்பத்தை வந்து கண்டிப்பாக நான் காப்பாற்றிடுவேன், தேவையில்லாமல் நீ பர்ஃபார்ம் பண்ணுற வேலை வச்சுக்காதன்னு வீரா வந்து சொல்கிறாங்க. உடனே ஒரு பக்கம் கண்மணி வந்து கடுப்பாயிட்டு அப்படியே வந்து அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. பார்த்துக்கலாம் செல்லம், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது, நான் நினச்ச பாதையை வந்து அடையாமல் விட மாட்டேன், நமக்கு என்னென்னலாம் இந்த குடும்பம் வந்து கஷ்டம் கொடுத்துச்சோ அது பதிலுக்கு வந்து இப்போ தான் வந்து நான் அறுவடை செய்ய போகிறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து கண்மணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரி பரவாயில்லன்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து நேரடியாக வந்து சவால் விட்டுட்டு அப்படியே வந்து போகிறாங்க. இனிமேட்டு தான் நான் நினச்ச பாதையை நோக்கி போய்கிட்டே இருக்கேன், இனிமேட்டு யாருக்காகவும் நிற்க போகிறதில்ல வீரா, உனக்காகவும் நான் விற்க நிற்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டே வந்து போகிறாங்க. ராமச்சந்திரன் வந்து வேதனையோடு இருக்காங்க. ராகவன் இது மாதிரிலாம் கேட்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, குடும்பம்னா ஒத்துமையாக இருக்கும்னு பார்த்தா ராகவன் என்ன இப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான், எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியலண்ணா, வர வர இந்த குடும்பத்தில் வந்து சண்டையும் சச்சரவுமாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க குடும்ப ஜோசியரை வந்து வர சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அப்படியே கேஷுவலாக வந்து அவங்க குடும்ப ஜோசியர் மாட்டுக்கும் அப்படியே அவங்கள்ட்ட உட்காந்து பேசலான்ட்டு இருக்காங்க. பேசும்போது வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம ராமச்சந்திரன். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, அடிக்கடி இந்த மாதிரி பிரச்சனையும் சண்டை சச்சரவுமாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் எத்தனை வருஷம் இருக்குங்கிற மாதிரி கேட்டோன்னே ஒரு பத்து வருஷம் கிட்ட இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. என்னது பத்து வருஷம் இருக்குங்களா அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக நிம்மதியாக பூஜையை வந்து பண்ணிவிட்டு வாங்க, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்துட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு திருப்தியாக இருக்கும், வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது போங்க.